السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறையை எதிர்நோக்கி அமரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த நேரங்களில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள், புனிதமான சிறப்புமிக்க இந்த மாதத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அந்த விஷயங்களை அந்தந்த நேரங்களில் நாம் நினைவு கூர்ந்து பார்த்து மிகச் சரியாக அந்த அமல்களை நாம் செய்கின்ற பொழுது துல்ஹஜ் மாதத்தினுடைய முழு பலன்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொண்ட நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றார். சிறப்பான மாதங்களை அடைகின்ற பொழுதெல்லாம் அந்த மாதங்களில் எந்த நன்மைகளை அடியார்கள் சம்பாதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஏவுகின்றானோ, அல்லாஹ் விரும்புகின்றானோ, அந்த நன்மைகளை எல்லாம் நிறைவாக அடையப்பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்ல அருள்பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவர்களுக்கு உண்டான தேர்வு முடிவு பெற்று தேர்வினுடைய விடிவு விடுமுறை காலங்கள் எல்லாம் நிறைவு பெற்று மாணவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகின்ற ஒரு நேரமும் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவினுடைய நல்ல நேரத்தின் வழியாக மாணவ கண்மணிகளுடைய சிந்தனைகளுக்கு நாம் சொல்வதெல்லாம் தருவதெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற அந்த நேரங்களை காலங்களை படிக்கக்கூடிய அந்த நேரங்களில் படிப்பில் மாத்திரம் நீங்கள் கவனம் செலுத்தி உங்களுடைய வாழ்க்கையினுடைய படித்தரங்களை நீங்கள் கல்வியால் உயர்ந்த ஒரு நிலைக்கு நீங்கள் முன்னேறி வர வேண்டும் என்று இந்த ஜும்ஆவின் வாயிலாக மாணவ கண்மணிகளுடைய உள்ளத்திற்கு நாம் நெருக்கமாக அந்த விஷயங்களை அறிய தருகின்றோம். நாமும் நம்முடைய குழந்தை செல்வங்களுக்காக வேண்டி, இந்த மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த நிலைகளுக்காக வேண்டி அவர்களுக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய வேண்டிய காலத்தினுடைய கடமையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய கல்வியிலும் அவர்களுடைய ஒழுக்கத்திலும் அவர்களுடைய சமூக பணிகளிலும் எல்லா நிறைவுகளிலும் அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவான ஒரு வாழ்வை, செழுமையான ஒரு வாழ்வை அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்து கொள்ளுகின்றோம். நம்முடைய துஆக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள், அல்லாஹுவால் சிறப்பாக்கி தரப்பட்டிருக்கின்ற மாதங்களில் இந்த மாதமும் ஒரு மாதம். அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தி தரப்பட்டிருக்கின்ற இந்த மாதங்களில் இந்த மாதம் ஒரு மாதமாக அமைந்திருப்பதன் காரணத்தினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறையை பார்த்த நேரத்திலிருந்து குர்பானியினுடைய பிராணியை நாம் அறுக்கின்ற அந்த நேரம் வரை, பிறை பதிமூன்றினுடைய அசரு காலம் வரை நாம் ஒரு சில விஷயங்களை கவனத்தில் கூட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவது, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறை நமக்கு தெரிய வருமேயானால் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நாடி இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் நியத்து செய்திருக்கின்றார்களோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த முதல் பிறையினுடைய அந்த நேரத்திலிருந்து குர்பானியினுடைய பிராணியை அவர்கள் அறுக்கின்ற அந்த நேரம் வரை தங்களுடைய உடம்பிலிருந்து நகங்களையோ முடிகளையோ களைந்து கொள்ளக்கூடாது. இது ஒரு முஸ்தஹப்பான ஒரு அமல், வாஜிபோ சுன்னத்தோ ஃபர்தோ அல்ல. நம்முடைய மதுஹபை பொறுத்தவரை ஒரு சுன்னத்தாகவும் முஸ்தஹப்பான ஒரு அமல். இந்த அமலை நாம் செய்வதன் காரணத்தினால் நம்முடைய குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணி எந்த அளவிற்கு நிறைவானதாக நிரப்பமானதாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகின்றதோ அதே அடிப்படையில் குர்பானி கொடுக்கின்ற நாமும் நம்முடைய உடலில் காயங்களோ கீறல்களோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நிறைவாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு அமல் நமக்கு காட்டித் தரப்பட்டிருக்கின்றது. குர்பானியினுடைய பிராணியை கொடுப்பதற்கு நியத்து செய்த அந்த நேரத்திலிருந்து, முதல் பிறையினுடைய அந்த நேரத்திலிருந்து குர்பானியினுடைய பிராணியை அறுக்கின்ற அந்த நேரம் வரை நகங்களையும் முடிகளையும் களைந்து கொள்ளக்கூடாது. அப்படி களைகின்ற பொழுது ஏதாவது காயங்கள், சிராய்ப்புகள், கீறல்கள் ஏற்பட்டு விடலாம் என்பதற்காக வேண்டித்தான் இந்த முன் அறிவிப்பு, இந்த முன் செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த முதல் செய்தியை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது, குர்பானியினுடைய பிராணியை நாம் முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். குர்பானியினுடைய பிராணி தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம், ஆங்காங்கே ஆடுகள் ஓட்டி வரப்பட்டு ஆங்காங்கே அந்த பிராணிகள் எல்லாம் வாங்கப்படுகின்ற இந்த நேரத்தில் குர்பானியினுடைய பிராணியை நிறைவான ஒரு பிராணியாக, எந்த விதமான குறைகளும் இல்லாத ஒரு பிராணியாக அவைகளை முன்கூட்டியே நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை போன்று, நம்முடைய குடும்பத்தில் ஒருவரை போன்று அந்த பிராணிகளை நம்மோடு சேர்த்து நாம் வளர்த்துக் கொள்ளுகின்ற பொழுது அந்த தியாகம், அதைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றான். அந்த பிராணிகளை முன்கூட்டியே நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதை அடுத்து அரஃபாவினுடைய நோன்பு, அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை அடுத்து தக்பீரினுடைய காலங்கள், பிறை ஒன்பது அசரிலிருந்து பதிமூன்று அசர், பிறை ஒன்பது சுபுகிலிருந்து பதிமூன்று அசர் வரை மிகச் சரியாக இருபத்தி மூன்று வக்துகள் நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த காலங்களில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும், இமாம் ஜமாஅத்தாக தொழுதாலும் நாம் தனியாக தொழுதாலும், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஒரு தடவை தக்பீர் சொல்வது நமக்கு வாஜிபாக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று நாம் சொல்லுகின்ற இந்த ஒரு தக்பீர் நமக்கு அபரிமிதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இந்த அமல் அமைய பெற்றிருக்கின்றது. அரஃபாவினுடைய சுபுகிலிருந்து பிறை ஒன்பது சுபுகிலிருந்து பிறை பதிமூன்று அசரனுடைய அந்த நேரம் வரை இருபத்தி மூன்று வக்துகள் நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த இருபத்தி மூன்று வக்துகளுக்கு இடையில் நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையிலும் அதற்கு பின்னால் நாம் தக்பீர் சொல்வது நமக்கு வாஜிபான ஒரு அமலாக தரப்பட்டிருக்கின்றது. அதை அடுத்து நாம் வாங்குகின்ற அந்த குர்பானியினுடைய பிராணி ஹலாலான பொருளீட்டிலிருந்து அந்த குர்பானியினுடைய பிராணியை வாங்க வேண்டும்.
அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பிராணியினுடைய இரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹுவை சென்று அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளுகின்ற தக்குவா, இறை பக்தி, இறை அச்சம், அதுதான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்வதன் காரணத்தினால் அந்த குர்பானியினுடைய பிராணியை நாம் வாங்குகின்ற பொருளாக இருந்தாலும், வாங்குகின்ற குர்பானியினுடைய பிராணியாக இருந்தாலும், நாம் அறுக்கின்ற அந்த நேரமாக இருந்தாலும் அல்லாஹுவினுடைய இறை பக்தி தக்குவா ஒவ்வொரு செயல்களிலும் மேலோங்கி நிற்க வேண்டும். குர்பானியினுடைய பிராணியை நல்ல நீயத்தோடு நாம் வாங்க வேண்டும். மார்க்கம் சொல்லியிருக்கின்றதே, இதையும் செய்தாக வேண்டுமா, இதையும் கட்டாயம் செய்ய வேண்டுமா என்று அந்த அரைகுறை எண்ணங்களோடு நீயத்துகளோடு இந்த அமல்களின் பக்கம் நெருங்கக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குர்பானியினுடைய பிராணியை கொடுப்பதற்கு யார் வாய்ப்புகளை வசதிகளை பெற்றிருக்கின்றார்களோ, மௌமஜத சஅத்தன் லியுதஹிய வலம் யுதஹி ஃபலா யஹ்துரு முஸல்லானா. குர்பானியினுடைய பிராணியை கொடுப்பதற்கு யார் வாய்ப்புகளை வசதிகளை பெற்றிருக்கின்றார்களோ, பெற்றதற்கு பின்னாலும் அவர்கள் குர்பானை கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஃபலா யஹ்துரு முஸல்லானா, அவர்கள் நாம் தொழக்கூடிய அந்த இடத்தின் பக்கம் அவர்கள் நெருங்க வேண்டாம் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் நமக்கு எச்சரித்து சொல்லி காட்டுகின்றார்கள். ஆதலால் குர்பானியினுடைய பிராணியை நாம் தேடுவதாக இருந்தாலும், அதை தேடியதற்கு பின்னால் தேர்ந்தெடுத்து நாம் வாங்குவதாக இருந்தாலும், அதற்குண்டான பொருள்களை நாம் கொடுப்பதாக இருந்தாலும், அதை நாம் வாங்கி கொண்டு வீட்டிற்கு கொண்டு வருவதாக இருந்தாலும், வந்ததற்கு பின்னால் அதை நாம் வளர்த்து அதற்குண்டான உணவுகளை நாம் கொடுக்கின்ற நேரமாக இருந்தாலும், அந்த குர்பானியினுடைய பிராணியை நாம் அறுக்கின்ற நேரமாக இருந்தாலும், எல்லா நிலைகளிலும் வலாகி யனாலுஹு தக்வா, தக்வா நமக்கு எல்லா நிலைகளிலும் மேலோங்கி நிற்க வேண்டும். அந்த இறையச்சம் தான், அந்த இறையச்சத்திற்குண்டான பலன் தான் இந்த அமல்களில் உயர்வான ஒரு அமலாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறை பிறந்ததிலிருந்து இந்த நேரங்களில் இந்த விஷயங்களை எல்லாம், இதற்கு மேலால் உண்டான இவைகளை எல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோமோ அவைகளை எல்லாம் நாம் கவனத்தில் கொள்ளுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அந்த அமல் நாம் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலாக அந்த அமல் மாறுகின்றது. அந்த குர்பானியினுடைய பிராணையை நம்முடைய கைகளால் நாமே அறுப்பது சிறந்தது. நம்முடைய கைகளால் நாமே அறுப்பது சிறந்தது. அந்த குர்பானியினுடைய பிராணியினுடைய உணவை அன்றைய காலை பொழுதினுடைய முதல் உணவாக ஆக்குவதையும் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிறந்த அமல்களாக நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். குர்பானியினுடைய பிராணியை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எந்தெந்த பிராணிகளை நாம் வாங்கலாம், எவைகளையெல்லாம் வாங்கக்கூடாது, ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் நமக்கு எதை குறித்து நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள் என்கின்ற விஷயங்களை மிக சுருக்கமாக நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த குர்பானியினுடைய பிராணியை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த காலங்களுக்கு ஒரு தோதுவான ஒரு விஷயமாக இந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஹஜ்ரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். திர்மிதியிலே அஹ்மதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படிப்பட்ட பிராணியை குர்பானி கொடுக்க கூடாது, எப்படிப்பட்ட பிராணியை குர்பானி கொடுக்க கூடாது? இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டாலே நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய பிராணி எந்த அளவிற்கு நிறைவானதாக நிரப்புவானதாக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கி தருகின்றது. சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படிப்பட்ட பிராணியை குர்பானி கொடுக்க கூடாது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விரல்களால் நான்கு என்று பதில் சொன்னார்கள். ஹஜ்ரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து தருகின்றார்கள். நபி அவர்கள் நான்கு விரல்களால் நான்கு என்று பதில் சொன்னார்கள். முதலாவது, எந்த பிராணியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளக் கூடாது என்று சொன்னால், உங்களுடைய கண்களால் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் தெளிவாக தெரியும் அளவுக்கு நொண்டி நடக்கக்கூடிய அந்த பிராணிகள், அது ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் குர்பானி கொடுப்பதற்கு ஆகுமாக்கப்பட்ட இந்த மூன்று பிராணிகள், ஆடு, மாடு, ஒட்டகம். இந்த ஒட்டகத்திலும் மாட்டிலும் ஏழு நபர்கள் கூட்டு சேர்ந்து கொள்ளலாம். ஆடு தனி நபராக கொடுப்பது சிறந்தது. இந்த குர்பானியினுடைய பிராணிகளை தேர்ந்தெடுக்கின்ற அந்த நேரங்களில் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் தெளிவாக நொண்டி நொண்டி நடக்கக்கூடிய பிராணிகளாக இருந்தால் அவைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டாம். இரண்டாவதாக சொன்னார்கள், காது அறுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிராணி, வேண்டுமென்றே அந்த காது அறுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிராணி, அது உங்களுடைய கண்களுக்கு தெளிவாக தெரியுமே ஆனால் அவைகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டாம். மூன்றாவதாக சொன்னார்கள், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த பிராணி நோயுள்ள பிராணி, அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிகின்றது இந்த பிராணிக்கு நோய் பிடித்திருக்கின்றது என்று உங்களுடைய செய்திகளுக்கு உங்களுடைய கண்களுக்கு அறிய தருமேயானால், நீங்கள் அதை நோயுள்ளதாக நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அந்த பிராணிகளையும் நீங்கள் குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டாம். நான்காவதாக சொன்னார்கள், குர்பானியினுடைய பிராணியை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த பிராணியினுடைய எலும்புகள் வெளியே தெரியும் அளவுக்குள்ளதாக இருந்தால், மெலிந்து மிகவும் மெலிந்து போய் எந்த விதமான உணவுகளும் உட்கொள்ளாமல் எந்த விதமான உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் மெலிந்ததாக அதனுடைய எலும்புகள் வெளியே தெரியக்கூடிய வகையிலே இருக்குமேயானால் அப்படிப்பட்ட பிராணிகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு நான்கு விரல்களால் பதில் சொன்னார்கள் என்று ஹஜ்ரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ஹராமாக்கப்பட்ட பிராணிகள் என்று சில பிராணிகள் உண்டு. இவைகளை அறவே கொடுக்க கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லிவிட்டார்கள். அந்த ஹதீஸை மேல் நோக்கி காட்டி இமாம்கள் நமக்கு ஹராமாக்கப்பட்ட சில பிராணிகள் இருக்கின்றது, அவைகளை அறவே கொடுக்க கூடாது என்கின்ற தர வரிசையிலே இமாம்கள் நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது நடக்க இயலாத நொண்டி உள்ள பிராணி. இரண்டாவதாக பிறப்பால் காது இல்லாத பிராணிகள், பிறக்கும் பொழுதே காது இல்லாமல் பிறந்து விட்ட அந்த பிராணிகள். மூன்றாவது வேரோடு அதனுடைய கொம்புகள் வெளிவந்து விட்ட பிராணிகள். நான்காவது வைத்தியம் செய்வதால் பால் வருவது நின்று விட்ட அந்த பிராணிகள். ஐந்தாவது அமானிதமாக வழங்கப்பட்ட அந்த பிராணிகள். உரியவருக்கு நீங்கள் நான் அதற்குண்டான கிரயத்தை தருகின்றேன் என்று நீங்கள் சொன்னாலும் கூட உங்களிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்குமேயானால் அந்த அமானிதமான பிராணியை நீங்கள் குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று இமாம்கள் இந்த ஐந்து விஷயங்களை நமக்கு மேற்கோள் காட்டி இந்த ஐந்து பிராணிகளை கொடுப்பதற்கு ஹராம் தடுக்கப்பட்ட பிராணிகள் என்ற வரிசையில் இந்த ஐந்து விஷயங்களை இமாம்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். இப்படி அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் இறை பக்தியை தக்வாவை முன்வைத்து செய்யப்படுகின்ற இந்த குர்பானியினுடைய வணக்க வழிபாடு, அந்த பிராணிகளை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நிறைவான ஒரு பிராணியாக நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் கபூல் செய்யப்படுவதற்கும் உகந்த ஒரு செய்தியாக நமக்கு வருகின்றது. நபி அவர்கள் சொல்லுவார்கள், ஃபஸம்மினு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா அலா சிராத்தி மதாயாக்கும். குர்பானி, அகீகா இந்த இரண்டையும் போட்டு நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இரண்டும் வெவ்வேறு அமல்கள் தான், ஆனால் சட்டம் ஒன்றுதான். அதே நேரத்தில் இந்த இரண்டுக்கும் மத்தியில் உண்டான வித்தியாசம் என்னவென்று சொன்னால், குர்பானியினுடைய பிராணியில எண்ணிக்கை கணக்கு கிடையாது. குர்பானியினுடைய பிராணியில எண்ணிக்கை கணக்கு கிடையாது. அகீகாவிலே எண்ணிக்கையினுடைய பிராணி கணக்கு உண்டு. ஒரு குர்பானியினுடைய வணக்க வழிபாடு துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த அறுக்கப்படு ஆகமாக்கப்பட்ட அந்த நாட்களில் நாம் செய்கின்ற பொழுது கொடுக்கக்கூடிய அந்த பிராணி நல்ல கொழுத்ததாக இருக்க வேண்டும். ஃபஸம்மினு லஹாயாக்கும், நன்கு கொழுத்த பிராணிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா அலா சிராத்தி மதாயாக்கும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் உங்களுக்கு வாகனமாக கொண்டு வந்து நிறுத்தப்படுகின்ற அந்த பிராணியை குர்பானி நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அந்த பிராணியை கொழுத்ததாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஇன்னஹா அலா சிராத்தி மதாயாக்கும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் உங்களை கடந்து தூக்கி செல்வதற்குண்டான ஒரு வாகனமாக அது வந்து நிற்கும். ஆதலால் அகைகாவையும் குர்பானியையும் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. குர்பானியினுடைய பிராணி அது கொழுத்ததாக இருக்க வேண்டும். அகீகாவினுடைய பிராணியாக இருந்தால் குழந்தை பிறந்ததற்கு கொடுக்கப்படுகின்ற அந்த குர்பானி இருக்கின்றதே அதற்கு அகீகா என்று சொல்லப்படுகின்றது. ஆண் குழந்தையாக இருந்தால் இரண்டு குர்பானி, இரண்டு ஆடுகள் இருக்க வேண்டும். பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடு குர்பானி.
கொடுக்க வேண்டும். அகீகாவில் எண்ணிக்கை கணக்கு, ஆணாக இருந்தால் இரண்டு, ஆணாக இருந்தால் இரண்டு, பெண்ணாக இருந்தால் ஒன்று. குர்பானியில் பிராணி கொழுத்ததாக இருக்க வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய செய்திகளை நமக்கு இப்படி விளக்கி தருகின்றார்கள். குர்பானியினுடைய வணக்க வழிபாட்டிற்காக வேண்டி அந்த குர்பானியினுடைய பிராணியை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு நடந்து செல்லுகின்றோமே, நாம் பேசுகின்றோமே, நாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் இருக்கின்றது, நாம் கொடுக்கின்ற அந்த பொருள்கள் இருக்கின்றது, எல்லாம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் இபாதத்துகளாக பதிவு செய்யப்படுகின்றது. எல்லாம் வணக்க வழிபாடுகளாக அவைகள் பதிவு செய்யப்படுகின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை ஹதரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் நமக்கு இப்படி சொல்லுகின்றார்கள். மன் ஹரஜ மின் பைத்திஹி இலா ஷிராஇல் உதுஹியா, உதுஹியாவினுடைய பிராணியை வாங்குவதற்கு யார் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே செல்லுகின்றார்களோ, கான லஹு பிகுல்லி ஹத்துவத்தின் அஷரு ஹஸனாத்தின், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். ஒமஹி அன்ஹு அஷரு செய்யிஆத்தின், அவருடைய பாவங்களிலிருந்து பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அவருடைய தரஜாவை பத்து தரஜாக்களாக அல்லாஹ் உயர்த்துகின்றான். ஒய்தா தகல்லம ஃபீ ஷிராஇஹா, அந்த குர்பானியினுடைய பிராணியை வாங்குவதற்கு அவர் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் இருக்கின்றதே, கான கலாமுஹு தஸ்பீஹா, அவர் பேசுகின்ற அந்த வார்த்தை அது தஸ்பீஹுகளாக அல்லாஹ்விடத்திலே பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு தஸ்பீஹ் செய்தால் என்ன நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருவானோ அதே நன்மைகளை குர்பானியுடைய பிராணியை வாங்குவதற்கு அதனுடைய விலையை நாம் பார்த்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோமே, இது எவ்வளவு விலை, இது என்ன விலையாக இருக்கின்றது, எத்தனை கிலோ கறி கிடைக்கும் என்று அந்த குர்பானியுடைய பிராணியை குறித்து வாங்குவதற்கு நாம் பேசுகின்றோமே, அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் தஸ்பீஹுகளாக பதிவு செய்யப்படுகின்றது. நபி அவர்கள் மேலும் சொன்னார்கள், அதனுடைய விலையை நீங்கள் நிர்மாணம் செய்து, அதனுடைய விலையை நீங்கள் முடிவு செய்து, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு திருகத்திற்கும் எத்தனை திருகம் என்று நீங்கள் முடிவு செய்து கொடுக்கின்றீர்களோ ஒவ்வொரு திருகத்திற்கும் எழுநூறு நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். எழுநூறு நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். நீங்கள் அதை வாங்கி கொண்டு நீங்கள் வீட்டிற்கு அழைத்துக் கொண்டு வருவீர்களேயானால், ஒய்தா தரஹா அலல் அருதி, அதை பூமியில் நீங்கள் நடாத்தாட்டி கொண்டு வருவீர்களேயானால், அதை அறுக்கின்ற அந்த நேரத்தில் ஒவ்வொரு செயல்களுக்கும் அல்லாஹு தஆலா ஏழு வானத்திற்கு மேலால் இருக்கக்கூடிய அந்த மலாய்க்கத்துமார்கள் இவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நீளமான ஒரு ஹதீஸை ஹதரத் அலியின் கரமல்லாஹு வஜ்ஹு நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அந்த குர்பானியினுடைய பிராணியினுடைய செய்திகளெல்லாம் நாம் வாங்குவதற்கு நாம் நிலைப்படுகின்ற அந்த நேரத்திலே இந்த செய்திகளெல்லாம் நமக்கு இபாதாத்துகளாக நாம் கொடு பேசுகின்ற அந்த வார்த்தை, கொடுக்கின்ற அந்த பொருள், அழைத்து கொண்டு வருகின்ற அந்த செயல் எல்லாம் நமக்கு இபாதாத்துகளாக அல்லாஹ்விடத்தில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆதலால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் செய்ய இருக்கின்ற இந்த குர்பானியுடைய வணக்க வழிபாடு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அது ஆக வேண்டுமேயானால் நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நல்ல பிராணிகளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நாம் கொடுத்து வாங்குகின்ற அந்த பொருள் ஹலாலான பொருளாக இருக்க வேண்டும். நாம் கொடுக்கின்ற அந்த நேரத்தில் நம்முடைய இறைபக்தி தக்வா நம்மிடத்தில் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். பாக்கி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் அறிந்து கொண்டுதான் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் செய்கின்ற இந்த குர்பானியுடைய வணக்க வழிபாடு அல்லாஹ்விடத்தில் நிறைவானதாக நிரப்பமானதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நல்ல துஆக்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகளையும் எந்த விதமான குறைபாடு குறைபாடுகளும் இல்லாமல் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்து அதற்குரிய பலாபலன்களை ஈருலகிலும் காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆখিরাத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.